தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதா இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் போடுறோம் அடுத்தவங்களுடைய கண்ணுக்கு என்னவோ அந்த மீனராசியருடைய வாழ்க்கை வந்துட்டு ஓகோன்னு தாங்க தெரியும் ஆனா மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு தான் தெரியும் இவங்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு கண்ணீர் வடிச்சு வாழ்றீங்க அப்படின்னு கஷ்டத்துக்கும் சரி நஷ்டத்துக்கும் சரி காரணமா வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க ஆனா என்னோட கஷ்டம் மாறுறதுக்கு என்னோட கண்ணீர் துடைக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது ஏன்னா பிறவி பலன் அப்படி ஆனா என்னுடைய வருத்தம் யாருக்குமே புரிய மாட்டேங்குது குறிப்பிட்டு பேசணும்னா குடும்பத்தில் இருக்கிறவங்கள நான் சொல்லலாமே மத்தவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டா என்ன புரிஞ்சுக்காட்டி என்ன குடும்பத்தில் இருக்கவங்களே அப்படிதான் நினைக்கிறாங்க நான் ஏதாவது வச்சுக்கிட்டு செய்யாத மாதிரியும் நான் வச்சுக்கிட்டு நான் சுயநலமாக செயல்படுற மாதிரியும் நினைக்கிறாங்க பட் மீனராசியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆட்களே கிடையாது நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன் மீன் அழுகிறது யாருக்கு தெரிய போகுது மீனுக்கு தாகம் இருக்குதான்னு யாருக்கு தெரிய போகுது அது என்னமோ சுத்திட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க அது வாழ்வாதாரத்துக்கு அதனுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு அதனுடைய மூச்சை வந்துட்டு கெட்டியா பிடிச்சுக்கிறதுக்கு அது ஓடிக்கிட்டு இருக்குன்னு யாருக்கு தெரியும் மீன் மாதிரி தான் இவங்க வாழ்க்கை இவங்க போறதும் வரதும் பாக்குறவங்க என்னமோ அப்படியே ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஆனா மீனத்துடைய வாழ்க்கை வாழ்க்கையை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க அவங்க வசதிக்காக ஓடல தன்னுடைய வாழ்க்கையை ரசிச்சு வாழல அவங்க ரகசியமா வாழ்ந்துட்டு இருக்காங்க கஷ்டத்தை மறைச்சு கண்ணீரை மறைச்சு கவலைகளை மறைச்சு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் தியாக உள்ளம்னாக்கா எந்த ராசியை குறிப்பிட்டு சொன்னாலும் சரி இந்த மீன ராசியை சொல்லலாம் ஆனா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க இதுதான் வந்துட்டு இவங்களுடைய மைனஸ்னு கூட நான் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு நான் இந்த உங்களுக்கு இந்த உதவியை நான் செய்யறேன் அப்படின்னாக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நான் இந்த உதவி உங்களுக்கு செஞ்சுட்டு நான் உங்களுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னாக்கா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு காசு போட்டு தான் நான் வந்து உங்களுக்கு இந்த பொருளை நான் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க நீங்க மறைமுகமா அதை மறைச்சு வாங்கி கொடுக்கறதுனால அதோட வழி வேதனை அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது ஏதோ உங்களுக்கு வந்து கூறைய பிச்சுக்கிட்டு கடவுள் கொற்ற மாதிரி இல்லை நீங்க மரத்துல வந்துட்டு காய் பறிக்கிற மாதிரி பணத்தை பறிச்சுக்கிட்டு வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி நினைக்கிறாங்க அதுக்கான உழைப்பு எவ்வளவு அதுக்கான வேதனை எவ்வளவு பற்றிருக்கீங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தாமல் இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கான வழிக்கான காரணம் அந்த மருந்து உங்ககிட்ட தான் இருக்குது வெளிப்படுத்துங்க உங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துங்க ஓகேங்களா ஸோ மீனராசி இப்படிப்பட்ட அதீத மாற்று குணம் கொண்ட நல்லவங்க இந்த மீனராசிக்கு இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்கும்னா மூன்று யோகம் உங்களுக்கு நான் வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் அந்த மூன்று யோகத்தின் காரணமாக அதீத நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க நான் சொல்றேன் அது என்ன இந்த புரட்டாசி மாதத்துல நிச்சயமா என்னுடைய வாழ்க்கை மாறப்போகுதா கண்டிப்பா மாறப்போகுதுங்க மீன ராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் போகுது உங்களுடைய வேலைகள் இருந்து வந்த சின்ன சின்ன தடைகளும் விலகி வெற்றியை அடைய போறீங்க வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய போகுது நிலம் வாங்குவீங்க கட்டிடம் கட்டுவீங்க இல்ல ஆல்ரெடி வந்துட்டு இந்த வேலையில ஈடுபட்டு ரொம்பவே தடைகள் தாமதத்தை சந்திச்சுட்டு வந்தீங்களா அந்த தடைகள் தாமதங்கள் விலகி சாதகமா இருக்கும் கடகடன நடக்கும் நீங்க யாரையும் கண்மூடித்தனமா நம்புவது மட்டும் தவிர்த்தால் சிறப்பு நீண்ட மற்றும் குறுகிய தூர பயணங்கள் இனிமையாகவும் லாபகரமாகவும் இருக்கும் மேலும் திருமணம் ஆனவங்களுக்கு திருமண வாழ்க்கை இனிமையா மாறப்போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுங்க காதல் உறவுல அன்பு அதிகரிக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களால உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளுக்கு பங்கேற்கக்கூடிய கூடிய வாய்ப்பிருக்கு முக்கியமா இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கும் ஸோ சுருக்கமாக பார்த்தாலும் சரி அதிர்ஷ்டம் தாங்க உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னாவே பார்த்தாலே என் பேர் எழுதல போலயே நீ என்னமோ அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கியம்மா என்னதான் அது சொல்லு அப்படின்னு இந்த புரட்டாசி மாதத்துல மூன்று யோகம் நான் சொன்னேன் யாராலேன்னு தெரியுங்களா அதாவது மூன்று கிரகங்களால மூன்று யோகம் உங்களுக்கு வந்திருக்குங்க சுக்கர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றமாகி யோகத்தை அவர் கொடுத்திருக்காருங்க அடுத்து புதன் பகவான் கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றமாகி யோகத்தை கொடுத்திருக்கார் அடுத்ததா சனி பகவான் மீனராசியில வக்ரம் பெற்று யோகத்தை கொடுத்திருக்கார் சோ இந்த மூன்று யோகமும் அற்புதமான பலன்களை அள்ளித்தரப்போகுது மீனராசிக்கு இந்த தமிழ் மாதம் அப்படின்னாவே சூரிய பகவான அடிப்படையாக கொண்டுதாங்க மாற்றம் வரும் அப்படிப்பட்ட இந்த மாதம் அப்படிங்கிறது நம்முடைய மீனராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு பார்த்திடலாங்களா உங்க ஜாதகத்துல பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் அவர் கூடவே சனி பகவான் இருக்காரு சுகஸ்தானத்தில் குரு பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கர பகவான் கேது பகவான் கூட கூட்டணியில் இருக்காரு பாக்கியஸ்தானத்துல சந்திர பகவான் சோ இதன் காரணமா உங்களுடைய பேச்சு இருக்கக்கூடிய சாதுரியத்தாலையும் சாமர்த்தியத்தாலையும் காரிய வெற்றி உண்டாகும் பண வரவு அப்படி கூடும் உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் இந்த சமூகத்துல உயரப்போகுது மன கவலையால மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மன கவலைகள் நீங்க போகுது படிப்படியான சுமூகமான சூழல் உருவாக போகுது உற்சாகம் உண்டாகுங்க உங்களுடைய பயணங்களின் போது ஏற்படுகிற தடைகள் நீங்க போகுது வியாபாரம் அப்படிங்கறது லாபகரமாக நடக்க போகுது போட்டிகள் விலக ஆரம்பிக்கும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கிறதுனால முன்னேற்றம் உண்டு அதாவது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வேலைகளை விரைந்து செய்து முடிப்பதன் காரணமா உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு மேல் அதிகாரிங்க கிட்ட பரிசுகளும் பாராட்டுகளும் உண்டு புதிய வேலை தொடர்பாக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும் குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துப்பாங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டாக கூடிய காலகட்டம் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பண வரவு உங்க கையில் இருக்கும் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு மன கவலைகள் நீங்கி உற்சாகமாக செயல்பட போறீங்க கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க பெண்களை அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெறுவீங்க மேலும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்ய உடல் நலம் சீராகும் பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றம் இருக்கும் வாழ்க்கை இரண்டு வாழ்க்கைன்னு நினைச்சிங்க அந்த இரண்ட வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கும் க கண் கண்ட தெய்வமான சூரிய பகவான நமஸ்காரம் மட்டும்தான் உங்களுக்கு அதீத பலன்களை கொடுக்குங்க இந்த இரண்டு கிரகங்களோட மாற்றமும் உங்களுக்கு தாங்க இருக்கு அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் கேட்டு மாதிரி தான் தோணும் உண்மையிலேயே பார்த்தோம்னா மீனராசி யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டீங்க அவங்க சொல்றத கேட்டு இருப்பாங்க ஆனா அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் சிந்தித்து செயலாற்றக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வெளியூர் பயண வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு என்ன சொல்றது லாபத்தை கொடுக்கும் உங்களுடைய சோம்பலும் சோர்வும் நீங்க போகுது ரொம்பவே தெம்பாவும் சுறுசுறுப்பாகவும் வேலை செய்ய போறீங்க தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவடைய போறீங்க உங்களுடைய தன்னம்பிக்கையால உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்துக்க போறீங்க வழக்குகள்ல மாட்டிட்டு இருந்தீங்கன்னா சாதகமான நிலை காணப்படும் திடீர் செலவு உண்டாகலாம் பட் அந்த செலவுகளும் சுப செலவுகளாகவே இருக்கும் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலக ஆரம்பிக்கும் தொழில வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே லாபம் உண்டாகும் பண வரவு தாராளமா இருக்க போகுது நீங்க யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும் உத்தியோக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உழைப்பு அதிகமாகும் பட் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் பதவி உயர்வும் உண்டு உங்களுடைய முயற்சிகள் பயன் தராமல் போனா கூட சாதாரணமா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதீத பலனை கொடுக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களால இத்தனை நாட்களா இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க தாய் வழி உறவுகளால வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் இருந்துச்சு இல்லையா அந்த நிலை மாறப் மாறப்போகுது ஒற்றுமை பலப்பட்டு அந்யோன்யம் அதிகரிக்க போகுது பிள்ளைகள் மேல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நல்லதுங்க அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் தொழில்

வீண் வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால அளவோடு பழகினீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு தொல்லையும் இருக்காது அடுத்து அடுத்தவங்களுடைய விவகாரத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது சிறப்பு உங்ககிட்ட பகையாளியாக இருந்தாலும் சரிங்க அவங்க கிட்ட நீங்கள் பணிந்து போவது உங்களுடைய வாய்ப்புகள் இன்னும் பிரகாசமாக மாற்றும் அடுத்து அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டிங்க அப்படின்னா அனைத்து விதங்களையுமே சாதகமான பலனை நீங்கள் அனுபவிக்கலாங்க மற்றவங்களை அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க எல்லா வகையிலுமே நல்லதே நடக்கப்போகுது சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கறாங்க பண வரத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குங்க பெண்களுக்கு வீண் மனக்கவலைகள் நீங்க சந்தோஷம் உண்டாக போகுது காரியங்களில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலக போகுது மாணவர்களை பொறுத்த கல்வியில சுறுசுறுப்பா இருக்க போறீங்க கவனத்தோடு பாடங்களை படிப்பதன் காரணமா நன்மைகள் அதிகரிக்கும் சோ இந்த காலகட்டத்தில் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மீனராசிக்கு ரொம்பவே சாதகமான அமைப்புல தாங்க இருக்கு சோ பொது பலனா பார்த்தோம் அப்படினாவே ரொம்பவே சாதகமான பலன் இருக்கு இப்ப கூடுதல் விவரங்களா நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த மீனராசி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு இன்னும் தெளிவான கிடைக்கும் அந்த வகையில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் தெளிந்த ஞானமும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு புரிதல் இருக்கணுங்கிறது தெளிவான கண்ணோட்டத்தோடு வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய ராசிநாதன் நன்மைகளை உண்டாக்குறாங்க உங்களுடைய நண்பர்களாலையும் நீங்க ஆதாயத்தை அடைய போறீங்க கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் திருமண வரையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் பெரியவங்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களை வழிநடத்தும் தெய்வ தலங்களுக்கு சென்று வருவதனால மேலும் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதாலையும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் புதுசா வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் ஆல்ரெடி வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஆனா தடை தாமதங்களா இருக்குன்னு நினைச்சாலும் சரி அந்த தடைகள் தாமதங்கள் விலகி கடகடனு வீடு கட்டி முடிப்பீங்க செய்து வரக்கூடிய தொழிலையும் நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க வருமானத்திலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பலப்படும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அந்யோன்யமா இருக்க போறீங்க உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதனால சிலருக்கு சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இதனால ஆசைகளை கட்டுப்படுத்திக்கோங்க அறிமுகம் இல்லாதவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையுமே இறங்காமல் இருப்பது சிறப்பு ஏன்னா அதன் காரணமா எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம் அதாவது ஆபத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சட்ட ரீதியான சில சிக்கல்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பிருக்கு இருக்கு இதனால யாரையும் அதாவது முன்பின் தெரியாதவங்க கிட்ட பழகிறப்ப கொஞ்சம் பார்த்து பழகுங்க பழகாமல் இருப்பது சிறப்புனே சொல்லலாம் கவனமாக செயல்படுவது நல்லது திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத பண வரவும் உண்டுங்க மாணவர்களை வரைக்கும் படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டம் விவசாயிகளை வரைக்கும் லாபம் உண்டு உங்களை வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தோம்னா செப்டம்பர் முப்பது அக்டோபர்ல மூணு பன்னெண்டு இந்த நாட்கள் அதிர்ஷ்டகரமான நாட்களா இருக்கிறதுனால நீங்க சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலை அதீத லாபத்தையும் நன்றி தன்மையும் கொண்டு முடியும்க உங்கள பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கறது ஆலங்குடியில் வீட்டில் குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததா உத்திரடாதி நட்சத்திரம் நினைச்சதை நினைச்ச நேரத்துல செய்து முடிக்கணும் அப்படிங்கற எண்ணத்தோடு வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கறது யோகமான மாதமா பிறந்திருக்கு கேந்திர ஸ்தானங்கள்ல ராகு செவ்வாய் சூரியன் கேது இவர்கள் சஞ்சரிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் மேலும் சுக்கர பகவானுடைய அமைப்புனால இத்தனை நாட்களில் உங்க மனசை வருத்திக்கிட்டு இருந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் தவறான நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க குருபகவானுடைய பகவானுடைய திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மனமாலை சூட வைக்குங்க நட்பு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் உங்களை விட்டு விலகி சென்றவங்க கூட மீண்டும் உங்களை தேடி வருவாங்க கூட்டு லாபத்தை அடைய போறீங்க பெரியவங்களோட உதவிங்கிறது தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்கும் அதனாலேயே முன்னேற்றம் உண்டு உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கும் மேலும் புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு புதுசா சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு கொடுத்திருக்கார் புதிய ஒப்பந்தங்கள் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும் ஜென்ம சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு முயற்சியிலுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதுங்க பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலுமே ஈடுபடக்கூடாது யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்க கூடாது அதனால உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எதுவாக இருந்தாலும் சரி அது உங்களுடைய வேலை நீங்க தாங்க பார்த்துக்கணும் முக்கியமாக உங்களுடைய பார்வை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வேலைகள் இருக்கணும் மற்றவங்களை நம்பி ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நீங்க பாட்டுக்கு இருந்தீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு சாதகமான அமைப்பு கூட பாதகமான நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான காலகட்டங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு அந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் மாதம் ஆறு முப்பது அக்டோபர்ல மூணு எட்டு பன்னெண்டு பதினேழு இந்த நாட்கள் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பல மடங்கு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் நன்மைகள் அதிகரிக்கும் அடுத்ததான் ரேவதி நட்சத்திரக்காரர்களே சோதனைகள் எல்லாமே சாதனமாக சோதனைகள் எல்லாமே சாதனையா மாற்றக்கூடிய திறமைப்படுத்த உங்களுக்கு புரட்டாசி மாதம் உங்களுடைய உழைப்பால வெற்றி அடையக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால திட்டமிட்ட வேலை எல்லாமே திட்டமிட்டபடியே நடத்தி முடிக்க போறீங்க நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கைகோரும் கலைஞர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் புதுசா இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வங்கியில நீங்க கேட்ட பணம் கிடைக்கும் உடல்நிலை சீராகும் உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகளால் நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதித்து காட்டக்கூடிய காலகட்டம் முக்கியமாக குரு பகவானுடைய பார்வை பண்ணினாலும் வாழ்க்கைக்கு வளம் கொடுங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும் தம்பதிகளுக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் புரிந்து செயல்பட போறீங்க கையில் எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வருமானத்தை அதிகரிக்கும் முக்கியமா தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி நடத்த போறீங்க பழைய கடன்களை எல்லாமே அடைத்து நிம்மதி அடையக்கூடிய சூழல் உருவாகுது ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பிற்கு தாய் வழி உறவுகளால் ஆதாயம் அதிகரிக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வா கோயிலும் திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தகுதியான வரன் அமையுங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி நிறைவேற்றிக்கொள்ளக்கூடிய இருக்கு மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும் வெற்றி உண்டுங்க அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும் உங்களை பொறுத்தவரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தோம்னா செப்டம்பர் முப்பது அக்டோபர் மூணு பன்னெண்டு பதினாலு இந்த அதிர்ஷகமான நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளையும் லாபத்தையும் கொண்டு வந்து முடியுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நாராயணரை வழிபாடு செய்ய மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஆக மொத்தத்தை மீனராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நிறைய யோகமான பலன்களை தாங்க கொடுத்துருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்க யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும் போதுங்க வெற்றி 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 மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெற்றியாகவே இருந்தாலும் சரிங்க அந்த வெற்றியான வாழ்க்கை கூட வெற்றியை நோக்கி தான் பயணிக்கும் ஓகேங்களா நான் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தேங்க அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க ஆனா நீங்க தூங்கக்கூடிய நேரத்துல கூட உங்களுக்கு சாதகமான வேலையை ஏதாவது கடவுள் வந்து உங்களுக்கு செஞ்சிருப்பாருங்க சோ ஆக மொத்தத்துல புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால கடவுளுடைய அனுகிரகத்தினால தெய்வ வழிபாட்டினால உங்களுக்கு பலம் கூடிக்கிட்டே போகட்டும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் மீனராசிக்கு கவலை மாற கடவுள் துணை வருவாங்க வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள் ஓம் குரு போற்றி போற்றி குரு பார்க்க கோடி நன்மை குருவினால மீனராசிக்கு கோடான கோடி நன்மை விளையும்